அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயுமே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உயிரினம்னா அது பல்லின்னு சொல்லலாம். இந்த பல்லியை சகுனங்கள் பார்க்கும்போது ரொம்பவே முதலிடம் கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, நாம் ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதே போல் நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இதில் குறிப்பாக வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் மாலை நேரத்தில் இந்த பல்லிகள் சத்தம் போட்டுச்சுன்னா கண்டிப்பாக இது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு பூஜை அறையில் பல்லியை பார்க்குறோன்னா கண்டிப்பாக அது மகாலட்சுமியினுடைய அம்சம், அதனால் நமக்கு செல்வ வளம் சேரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எப்படி நம்ம இப்போ ஒரு காக்காவுக்கு சாதம் வைக்கும்போது அந்த காக்கையை வைத்து நிறைய சகுனங்கள் பார்க்குறோமோ அதே போல தான் இதுவும் காலாகாலமாக நம்ம பார்த்துட்டு வரோம். காலப்போக்கில் இந்த சகுனம் எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த சாஸ்திரத்தின்படி பள்ளியை நாம் கடவுளாகவே பாவித்து வணங்கி இருக்கிறது தெரிய வருது. நிறைய பேர் வீட்டில் வெள்ளியாலான பள்ளி சிலைகள் கூட வச்சுருப்பாங்க. அந்த வகையில் இப்படி பள்ளி கடவுளினுடைய அம்சமாகவே பார்க்கப்படக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வேண்டுதல் உடனே பலிக்கக்கூடியதற்கு பள்ளி சத்தம் எழுப்புவது கூட ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் நம்மக்கிட்ட அல்லது நம்ம முன்னோர்கள் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்தை பேச வராங்க அப்படின்னா நேரடியாக பேச முடியாது. அதனால் இந்த மாதிரியான உயிரினங்கள் வழியாக தான் நமக்கு அந்த அறிகுறிகளை சொல்லுவாங்களாம். அப்படி இந்த பல்லியை பற்றி மேலும் என்ன விஷயம்லாம் இருக்குது, இது மட்டும் இல்லாமல் நாம் இந்த பல்லி சத்தம் போடுறது நம்ம வீட்டில் இப்படி நடந்தால் கண்டிப்பாக அது ஆபத்தை உணர்த்துது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இந்த பூஜை அறையில் பல்லியை பார்த்தீங்களா, அல்லது இது மாதிரியான அனுபவம் இருக்குது, நீங்கள் ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது பல்லி சத்தம் போடுறது உங்கள் மேலே அது விழுகும்போது இந்த விஷயத்தை நான் கவனித்தேன் அப்படின்னுலாம் இருந்ததா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயாரே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறது தாங்க எல்லோருடைய ஆசையும். ஆனால் அது எல்லோருக்கும் நடக்கிறது இல்லை. நாம் எந்த இடத்துல போய் இதற்கான வழியை தேடுறது? நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்படுறோம், கடன் வாங்கியிருக்கோம், ஒரு காசு பணம் சேர மாட்டேங்குது, ஒரு சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் இல்லை, திடீர்னு ஒரு விபத்து நடக்குது, இது மாதிரியெல்லாம் நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்துட்ருக்கீங்க. அதிலிருந்தெல்லாம் நமக்கு ஒரு நல்ல மாற்றம் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
நம்ம வீட்டு வீட்டில் பல்லியை நம்ம பார்க்கும்போது நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தோம். பிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட அது சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் முக்கியமானதாக இருக்குமா. குறிப்பாக நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் பல்லி சத்தம் போட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா அது நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம செய்யணும். அதாவது நம்ம வாழ்க்கையில் நாமளே எதிர்பாராத நன்மைகள் நம்மை தேடி வரக்கூடிய காலகட்டம். அதே போல் செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, அமாவாசை தினங்களில் பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னா அது நம்ம வீட்டுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. இது போல் இந்த பல்லிகள் நம்ம வீட்டுக்கு உள்ளே இருந்தோ அல்லது வெளியில் இருந்தோ கூட சத்தம் போடுது அப்படின்னா அந்த சத்தம் எங்கேருந்து வருது அப்படிங்கிறத நம்ம நிச்சயப்படுத்திக்கிட்டு அந்த பல்லி சத்தம் எழுப்பக்கூடிய அந்த இடத்துக்கு நம்ம போய் அதற்கு நேராக நின்று அந்த திசையில் நின்று கொஞ்சம் அட்சையை அட்சதையை அதாவது கையோடு எடுத்துகிட்டு போகணும். அந்த அட்சதையை பல்லி சத்தம் போடக்கூடிய இடத்துக்கு நேராக தூவிட்டு நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதலை நம்ம குலதெய்வத்தை முழுமையாக மனதார நினைத்து பிரார்த்தனை செய்துட்டு வரலாம். அதாவது இந்த திசையிலிருந்து அந்த பல்லி சத்தம் போடுது அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்திட்டு அந்த இடத்துக்கு போய் குலதெய்வத்தை மனதார நினைத்து வேண்டுதலை வைக்கலாம். வேண்டுதல் நிறைவேற மனதார பிரார்த்தனை செய்துட்டு பல்லி சத்தம் எழுப்பக்கூடிய இடத்தில் நமஸ்காரத்தை செய்து கொள்ளலாம். இப்படி செய்தால் நாம் வைத்த வேண்டுதல்கள் ஒரு சில நாட்களிலேயே பலிப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பச்சரிசியில் கொஞ்சமாக நெய் மஞ்சளும் கலந்து தயார் செய்து எடுத்துக்கிறது தான் அட்சதை. இது மாதிரி செய்து வைத்து நாம் இப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. எப்படிப்பட்ட வேண்டுதலை வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய தொழில் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னும், நம்ம வீட்டில் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையணும் எனவோ, குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் அப்படின்னும், நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க வேண்டும் என இது போன்ற வேண்டுதல்களை வைத்து வழிபடலாம். நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான இந்த வேண்டுதல்களை வைக்கலாம். நம்மளுடைய வேண்டுதலுக்கு பதில் சொல்லும் வகையில் பல்லி மீண்டும் சத்தம் எழுப்பினாலும் அது ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வீட்டில் பல்லி வடிவத்தில் நடமாடக்கூடிய க கூடியது கட்டாயமாக நல்ல சக்தியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறது நிச்சயமாக அது ஒரு நேர்மறை சக்தி, நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல தேவதைகள் தான் இந்த பல்லியினுடைய ரூபத்தில் வருமே தவிர கெட்ட தேவதைகளோ கெட்ட விஷயங்கள் நம்ம கெட்ட சக்திகள் நம்ம வீட்டுக்கு பல்லி ரூபத்தில் வராது, வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது அப்படின்னும் சொல்கிறாங்க. இது நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்ட ஒரு கருத்து அப்படின்னு சொல்லலாம். இதே போல் சில பேர் வீடுகளில் தினம்தோறும் பல்லி சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும். இப்படி இருந்தால் என்ன பலன்? நமக்கு வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துவதாக கூட இருக்கலாம். அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் பல்லியினுடைய ரூபத்தில் வந்து செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து வழிபட்டுட்டு வரீங்க அப்படின்னா ஒரு கஷ்டம், ஒரு நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் அழுது வேண்டுறீங்க. இந்த நேரத்தில் அந்த குலதெய்வம் நமக்கு இது போன்ற வடிவங்களில் இது போன்ற உருவங்களில் வந்து தான் அவங்க சொல்ல வர வேண்டிய விஷயத்தை இப்படி நமக்கு சொல்லிட்டு போவாங்க. அதே போல் அறிகுறிகளாக நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்களாம். அப்படித்தான் இந்த பல்லிகளுடைய பல்லியும் வர்றதை சொல்கிறாங்க. இப்படி நம்மளுடைய வீட்டில் பல்லி சத்தமிட்டு கொண்டே இருக்குது அப்படின்னா அதற்கு நாம் பயப்பட வேண்டாம். குலதெய்வ கோவிலுக்கு போய் குடும்பத்திற்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா குலதெய்வத்தை மனதார வீட்டில் இருந்தே பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. வீட்டிற்கு எந்த கஷ்டமும் வராமல் இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. மேலும் நம்ம வீட்டு முறைப்படி வீட்டிலேயே குலதெய்வ பூஜை நடத்தலாம். இந்த பூஜையை செய்த பிறகு பல்லியினுடைய சத்தத்தில் நிச்சயமாக வித்தியாசத்தை நம்மளால் உணர முடியுமா? நம்பிக்கை இருக்கிறவங்க இது போன்ற விஷயங்களெல்லாம் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பல்லி எந்த இடத்திலிருந்து சத்தம் எழுப்புகிறதோ அங்கு அட்சதையோடு போய் அந்த பல்லியை அந்த பல்லிக்கு நேராக நின்று கூட குலதெய்வ வழிபாடை ஒன்று வச்சுட்டு வாங்க. குல அதாவது வேண்டுதல் ஒன்று வச்சுட்டு வாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறுதா இல்லையான்னு கவனிங்க. அப்புறமா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் அந்த பல்லி சத்தம் போட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வரும்போது அந்த சத்தமானது சற்றே மாற்றம் அடைந்திருக்கும், ஓயாது அது ஒலிக்காது அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்படி நமக்கு எச்சரிக்கையாக எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பள்ளி பலன்களில் நிறைய சொல்லப்படுது. அப்படி இவையெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயங்களாக இருக்குது. இந்த பல்லிகளானது நல்ல ஒரு பலனையே நமக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பல்லிகளை நம்ம பார்க்கும்போது இரட்டை பல்லியாக பார்க்குறோம் அப்படி ஒரு பல்லி சண்டை போடுறத பார்க்குறோன்னா நம்ம வீட்டில் சண்டை வருமா, அது அதனால் நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கணும் அப்படின்னு. அந்த பல்லி நம்ம வீட்டில் பாதையில் ஓடுறதை பார்க்குறோம் அப்படின்னா அதற்கு ஒரு அறிகுறி சொல்கிறாங்க. நுழைவாயிலில் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு அழி அறிகுறி சொல்கிறாங்க. ஒரு வால் துண்டான பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு அறிகுறி சொல்கிறாங்க. இப்படி பல்லிகளை பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு பல்லி சத்தம் எழுப்புவதால் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். நிறைய நல்லதாக நல்ல பலன் தான் இருக்கும். அதாவது மகாலட்சுமியே அந்த பல்லியினுடைய வடிவத்தில் அங்கே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் இன்னையிலேருந்து கவனித்து பாருங்கள். பூஜை அறையில் பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல சகுனமாகவே பார்க்கப்படுது. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதுபோல் குறிப்பிட்டு ஒரு கெட்ட சக்தி நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த பல்லிகள்லாம் அந்த இடத்துல இருக்கிறது கஷ்டமாக, அதனால் நிச்சயமாக அது ஒரு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. எதற்கும் பயந்துக்க வேண்டாம். இப்படி பல்லிகள் பல்லிகளுக்காக ஒரு தனியாக கோவிலே கூட இருந்திருக்குங்க அந்த காலத்தில்.
நிறைய விஷயங்கள் இன்னும் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டே வரலாம். நீங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கும் வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் நடந்திருக்கு, உங்களுக்கும் இது போல் விஷயங்கள்லாம் தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பல்லி சகுனத்தை பற்றி நிறைய பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.